ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போனோம்னா, thiruvannamalaiயோட தல விருட்சம் என்ன, அங்கே என்ன கிரிவலம், thiruvannamalaiயோட வரலாறு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். வாங்க பதிவுக்குள்ளே போய் பார்க்கலாம். thiruvannamalaiயில் வந்து சிவன் அக்னி பிளம்பாக இருக்கிறாரு. சொன்னால ஏகன், ஏற்கனவே சொன்ன வீடியோக்குள்ளே பார்த்துருக்கலாம். ஏகன் அநேகன், ஏகன்னா யார் பெரியவா, அநேகனா அதை விட யார் பெரியவங்கிறது தான் இந்த thiruvannamalai தல தலத்தோட தத்துவம். இல்லைக்கா பிரம்மா சி பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் யார் போட்டி அப்படிங்கிறது பெரிய ஆளுங்கிறது போட்டி வந்திருக்கு. அந்த போட்டியில் வந்து சிவன் வந்து தான் நடுவராக இருக்கிறாரு. ரெண்டு பேர்த்தில் யார் பெரிய ஆளுங்கிறத காட்டணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு பந்தயம் வச்சுக்கிறாங்க. அந்த பந்தயத்தில் என்னன்னாக்கா சிவன் என்ன சொல்கிறாருன்னா, யார் என்னுடைய தலை முடியும் அடி முடியும் காட்டுறாங்க, அவங்க தான் பெரிய ஆளுன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ வந்து என்னன்னாக்கா பிரம்மா வந்து அன்ன வாகனமாகவும் விஷ்ணு வந்து வராக ரூபமாகவும் அவர் வடிவம் எடுக்கிறாங்க. அது இப்போது நீங்கள் வராக ரூபம் எங்கே எடுத்துருக்காருன்னா, கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம், ஸ்ரீமுஷ்ணத்தில் பூ வராக சுவாமின்னு சொல்லி அவருடைய அவதாரம் இருக்குது. அதுதான் நீங்கள் அவர் எடுத்த அவதாரம், வராக அவதாரம், மகாவிஷ்ணுவோட வ-, வராக அவதாரத்தை நீங்கள் பார்க்கலாம். அண்ணா எங்கே இருக்குன்னு கே கேட்டிங்கன்னா திருப்பட்டூரில் தனி சன்னதியில் இருக்கிற பிரம்மா. அவருக்கு பிரம்மாவுக்கு அந்த ஒரு இடத்த மட்டும் தான் தனி கோயில். ஏன்னா இவங்க யார் பெரியவங்கன்னு சொல்லி போகும்போது இவர் சிவ சிவபெருமானோட அடி முடிய அடியை காணாததுக்கு பிரம்மா வந்து முடியலை. அதனால் அதுதான் முடியை காண போயிருக்காரு. முடியை காணும்போது அன்னவாகனமாக மேலே போயிருக்கும்போது இடையில தாழம்பூவை பார்க்குறாரு. தாழம்பூ வந்து சிவனோட நான் முடியை கா பார்த்துட்டேன், அதனால் நீ எனக்கு முடியை பார்த்தா சொல்லி பொய் சொல்லணும்னு சொல்லி தாழம்பூ கேட்குறாரு. தாழம்பூ சரின்னு சொல்லி ஒத்துக்குது. அப்போ என்னன்னாக்கா மகாவிஷ்ணு அடியை பார்க்க முடியலன்னு சொல்லி தன்னோட தவறை ஒத்துக்கிட்டு மேலே வந்துடுறாரு. ஆனால் பிரம்மா வந்து நான் பார்த்துட்டேன்னு சொல்லி தாழம்பூவை பொய் சொல்ல சொல்கிறாரு. ஆனால் தாழம்பூவும் ஒத்துக்கிட்டு பொய் சொல்லிடுது. அதனால் கோபம் அடைஞ்ச சிவபெருமான் என்ன பண்ணாருனாக்கா, தாழம்பூ முழுக்க எந்த சிவ பூஜையிலையும் நீ வந்து பயன்பட மாட்டே, சிவ பூஜை மட்டும் இல்லை எந்த பூஜைக்கும் பயன்பட மாட்டேன்னு சொல்லி சாபம் கொடுத்துட்றாரு. அதனாலனாக்கா தாழம்பூ இப்போ எந்த பூஜையிலையும் பயன்படுத்துறது கிடையாது. நீங்கள் பார்க்கலாம். சிவன் வந்து அந்த அடிமுடியை அடியமும் காண முடியாமல் முடியவும் காண முடியாமல் அவர் என்னன்னாக்கா அக்னி பிளம்பா விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறாரு. அந்த விஸ்வரூபத்தோட அக்னியோட சாயலில் தான் அந்த அந்த ரூபத்தை தான் மலை மேலே வந்து அக்னியாக இன்றைக்கும் நினச்சி தீபம் ஏற்றி வந்துட்டுருக்காங்க. அந்த நாள் தான் வந்து கார்த்திகை தீப திருநாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னொன்று அந்த தலத்தோட சிறப்பு என்னன்னாக்கா, அருணகிரிநாதருக்கு வந்து முருகப்பெருமான் வந்து அங்கே காட்சி கொடுத்த தலம். அவரை தான் வந்து முத்தை தரு பக்தி திருநகை அப்படிங்கிற பாடலை பாட வச்ச இடம் அதுதான். அருணகிரிநாதருக்கு அவருக்கு வந்து அருள் செய்த இடம். அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அருள் செய்த இடம் என்ன அப்படிங்கிற இன்னொரு சிறப்பு கிடைச்ச இடம் thiruvannamalai தான். திருவண்ணாமலையோட வரலாறு பார்ப்பாங்க. தலவிருட்சம் மகிழ மரம். இது மூன்றாம் பிரகாரத்தில் இருக்குது. திருவண்ணாமலையில் கோயிலிருந்து கிரிவலத்தை தொடங்கி கிரிவலம் ஒரு பாதையில் இருக்குது. இங்கே என்னன்னாக்கா எத்தனை லிங்கம்னு பார்த்தா எட்டு லிங்கம் இருக்குது திருவண்ணாமலையில். எட்டு லிங்கம் இருக்கும்போது இந்திரலிங்கம், அதை வ- வழிபட்டாக்க செல்வ செழிக்கும். அக்னிலிங்கம் இருக்குது, அக்னிலிங்கத்தை வழிபட்டாக்க வியாதி பயம் நீங்கும். அதாவது மூணாவதை பார்த்தா யமலிங்கம், இதை வணங்கினாக்கா துன்பங்கள் நீங்கும். அடுத்து நிருதிலிங்கம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வருணலிங்கம் தீராத நோயை குணமாக்கும். வாயுலிங்கம் கண் திருஷ்டி விலகும். குபேரலிங்கம் செல்வ செழிப்பு ஏற்படும். ஈசான்யலிங்கம் ஞான நிலை கொண்டு வரும். இதுதான் அந்த எட்டு லிங்கத்தோட பலன்கள். நல்லபடியாக பலன் கொடுக்க எட்டு லிங்கம் இருக்குன்னா இவற்றை வணங்கி புறப்பட்ட இடத்துக்கு மீண்டும் வந்து கிரிவல பாதையை நிறைவு செய்திடலாம் அப்படிங்கிறது சொல்லிக்கிறேன். அடுத்து என்னன்னாக்கா கிரிவலம் எப்படி, அந்த திருவண்ணாமலையோட சிறப்புகள் அப்படிங்கிறது மேல் மேலும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பதிவுகளை கொஞ்சம் காத்துருங்க. திருவண்ணாமலையில் உச்சியில் மகா கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் மகா தீபம் ஏற்றப்படுவது எதுக்கு, ஏன் அப்படி செய்கிறாங்கன்னா, பிரம்மனும் விஷ்ணுவும் சிவனது அடிமுடியை தேடி இப்போ முற்படும் போது ஜோதி சுரூபமாக நின்று காட்சி அளித்த இடம் தான் திரு அண்ணாமலை தான். அண்ணாமலைங்கிறது தான் திருன்னு சொல்லி திருவண்ணாமலை அப்படின்னு மருவிடுச்சு. அங்கே சுவாமியோட பேர் வந்து திருவண்ணாமலைநாதர் தமிழில் அப்படின்னு சொன்னால் சமஸ்கிருதம் அருணாச்சலேஸ்வரர். அண்ணாமலை நாதனோட உண்ணாமலை அம்மை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. திருவண்ணாமலை இந்த கார்த்திகை மாதம் தான் அந்த கோயிலோட சிறப்பு. மகாதீபம் ஏற்றி அந்த பகவானோட பெருமையை வெளியில் கொண்டு வராங்க. அதுவும் மகா கார்த்திகை அன்னைக்கு தான் அந்த மலை உச்சியில் ஏற்றுவாங்க. கோயில் வந்து மலை அடிவாரத்தில் இருக்குது. மலை மேலே தான் தீபத்தை ஏற்றுவாங்க. கிரிவலம், கிரிவலத்தை பார்க்கலாம். கிரினா மலை, மலை என்று பொருள். இது பரிபாஷையில் மனிதர்களோட தலையை குறிக்கிறது. நம சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இடைவிடாது இறைவனை நினைத்து கிரிவலம் வர வேண்டும். இக்கோயிலை மானசீகமாக மனசில் கொண்டு வந்து மூலவருக்கு மானசீகமாக பூக்களை கொண்டு வந்து அர்ச்சித்து வழிபட்டுக்கிட்டே வலம் வரணும். இவ்வாறு செஞ்சால் தான் நற்பலன்கள் கிடைக்கும், தடைகள் உடைபடும். இது அதே போல் திருவண்ணாமலையோட இன்னொரு புராண கதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சிவராத்திரி வந்த கதை மாதிரி தான் இதுவும். அப்புறம் என்னக்கா, சிவனோட கண்ணை வந்து பார்வதி தேவி விளையா பொத்தி விளையாடும் போது என்னோட ஈஸ்வரனோட கண்கள் இருந்தனால அண்டாசாசனமாக மூழ்கி போனதுனால உயிர்கள் துன்புற்று சிவனை நினச்சி தவறு இருந்ததுனால அந்த காஞ்சியில் மண்ணால் செய்த அது அவர் என்ன பண்ணுறாங்க, தவம் செஞ்சதுனால பார்வதிக்கு சாபம் கொடுத்துட்றாரு. அப்போ என்னன்னாக்கா அம்பாளை வந்து சாப விமோசனம் கேட்கும்போது பகவான் சொல்கிறாரு, காஞ்சியில் வந்து மணல் லிங்கம் செஞ்சு அதுக்கு நீ பூஜை செஞ்சு வந்தால் உன்னோட சாபம் தீரும், விமோசனம் கிடைக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் நீ thiruvannamalaiக்கு போய் ஈடுபட்டு என் செய்த பாவம் போக்குவோம் என்று சொல்லணும் அப்படின்னு சொல்லி உமாதேவிக்கு உடனே சொல்கிறாரு. உடனே அண்ணாமலையில் போய் அந்த அம்மா கடுமையான தவம் இருக்கிறாங்க. இருக்கும்போது அங்கே பாவம் நீங்க போடுறாங்க. பாவம் நீங்க பெற்ற அது thiruvannamalaiயில் தீபத்தன்னைக்கு அதோட சிறப்புன்னு சொல்லி புராணம் சொல்லுது. அந்த நாளை நினைவு கூறுற நாள் தான் thiruvannamalai தீப நாள்னு இன்னொரு கதையும் புராணம் சொல்லுது. அதே போல் thiruvannamalaiயில் இன்னொரு சிறப்பு என்னன்னாக்கா, கார்த்திகை தீப திருவிழா வந்து மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாடுவாங்க. அது வந்து thiruvannamalaiயில் விசேஷமாக நினைப்பாங்க. அந்த திருவிழா அப்போ பத்தாவது நாள் அன்னைக்கு அம்பாளுக்கு பகவான் தன்னோட உடல் இடப்பாகத்தை கொடுத்ததை நினைவு கூர்றதா நினச்சி ஒரு நிமிடம் நேரம் மட்டும் அர்த்தநாரீஸ்வரராக அம்பாள் வந்து கா அம்பாளோட பகவான் வந்து காட்சி அளிக்கிறார். அதனால தான் உன்னை நினைத்தாலே முக்தி தந்திடும் அண்ணாமலையார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். கார்த்திகை தீப நாள் திருநாள் நெருங்கிட்டுருக்கு. எல்லோருமே வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்மை கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.